அன்பு அம்மாட்ட அடிச்சுட்டு போன அதே செயினை வாங்குறதுக்காக அந்த திருடனுங்கிட்ட டீல் பேசுகிறாரு அன்பு. என்கிட்ட இதே மாதிரி செயின் இருக்குது சார், அந்த செயினுக்கு உண்டான பணத்தை நாளைக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி செயினை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு அந்த திருடனுங்க சொல்ல, அவனுங்கிட்ட சரின்னு சொல்லிட்டு நேராக ஆனந்தியை பார்க்க வர்றாரு. இப்போவே இவனுங்களை அடித்து போட்டு அந்த செயினை வாங்க போகிறேன்னு அவர் கோவப்பட, என்ன அன்பு இப்படி கோவப்படுறீங்க, அவங்க உங்கள் அம்மாவோட செயினை மறுபடியும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அந்த போலீஸார் சொன்னார். ஆனால் நம்மளுக்கு அதே செயின் கிடைக்க போகுது, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு அன்புக்கு ஆனந்தி ஆறுதல் சொல்கிறாங்க. அன்பும் ஆனந்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது அன்புட்ட அவங்க அம்மா, என்ன தம்பி அந்த செயின் மறுபடியும் நம்மளுக்கு கிடைக்குமா, போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிச்சியான்னு கேட்குறாங்க. நாளைக்கு எப்படியாவது அந்த செயினை மீட்டு கொடுத்துறேன்னு போலீஸ் சொல்லியிருக்காங்கம்மா, அந்த திருடன்களில் பிடிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க, நாளைக்கு வந்து அந்த செயினை வாங்கிக்க சொல்லியிருக்காங்கன்னு அன்புவோட அம்மாட்ட அவர் போய் சொல்கிறாரு. அடுத்த நாள் அந்த திருடன்களை அன்புவும் ஆனந்தியும் சந்திக்க போகும்போது அவங்களால இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது பிரச்சனை வரும்னு பயந்த வேலு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய் இன்ஸ்பெக்டர் சந்திக்கிறாரு. சார், அன்பு அம்மாட்ட அந்த செயினை அடித்தவங்களோட அட்ரஸ் அவனோட ஃபோட்டோ எல்லாமே எனக்கு தெரியும். நாளைக்கு என்னோட தங்கச்சியும் அவளோட ஃப்ரெண்டும் அவனுங்களை பார்க்க போகிறாங்க. அந்த திருடனுங்களால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு பயமாக இருக்குது. நாளைக்கு நான் சொல்கிற அட்ரஸுக்கு என்னோட நீங்கள் வந்தீங்கன்னா அந்த திருடனுங்களையும் பிடிச்சிடலாம், அந்த செயினையும் மீட்டுடலாம்னு ஐடியா கொடுக்குறாரு. அடுத்த நாள் காலையில் அன்புவும் ஆனந்தியும் அந்த திருடனுங்களை சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது உண்மை தெரிஞ்ச அந்த திருடனுங்க ஆனந்தியவும் அன்புவையும் கத்தியை காட்டி மிரட்டுறாங்க. அதே நேரம் வேலு போலீஸோட அங்கே வர்றாரு. போலீஸ் அன்பு ஆனந்தியை காப்பாற்றிட்டு அந்த திருடனுங்களை பிடிச்சிடுறாங்க. அவன்கிட்ட இருந்து செயினை மீட்டு அன்புட்ட திரும்ப கொடுக்குறாங்க. அதே செயினை திரும்ப கிடைச்சிடுச்சுன்னு சொல்லி அன்புவோட அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இது நடந்தது எல்லாமே ஆனந்தியால தான் சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் தெரியலை. ஆனந்தி தான் அந்த செயினை மீட்டு கொடுக்க உதவுனானே அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க சந்தோஷப்படுவாங்களா கோவப்படுவாங்களான்னு தெரியாத ஆனந்தி இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிய வேணான்னு சொல்லி அன்புட்ட சொல்ல, அன்புவும் இந்த விஷயத்த தன்னோட அம்மாட்ட இருந்து மறைக்கிறாங்க.